வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். உலகெங்கிலும் உள்ள முக்கிய பிராந்தியங்களுடன் மூலோபாய உறவுகளை விரிவுபடுத்துவதற்கும் ஆயுத ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கும் ஒரு பெரிய நடவடிக்கையில் India பல புதிய நாடுகளுக்கு இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகளை அனுப்பி வைக்க தொடங்கியுள்ளது. இந்திய இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகள் அந்தந்த நாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களில் இருந்து பணிபுரிவார்கள். இது ஏற்கனவே உள்ள நடைமுறைதான். தூதரகங்களில் உள்ள ராஜதந்திரிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு துறையில் நிபுணத்துவம் இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அதனால் முப்படைகளில் உள்ள அதிகாரிகளை வெளிநாடுகளில் உள்ள தூதரகங்களில் இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகளாக நியமித்து விடுவார்கள். அவர்கள் அந்தந்த நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பாதுகாப்பு படைகளின் தலைமையகங்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பார்கள். இது இரு நாடுகளின் பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கும் நன்மையை ஏற்படுத்தும். இந்திய தயாரிப்பு ஆயுதங்கள் மற்றும் இராணுவ சாதனங்களை அந்த நாடுகளின் பாதுகாப்பு படைகளுக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலம் இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதிக்கும் வழிவகுக்கும். India இதுவரை மிக சில நாடுகளில் உள்ள தூதரகங்களிலேயே இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகளை நியமித்திருந்தது. இப்போது பெரிய அளவில் ஆயுத ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புள்ள பல நாடுகளுக்கும் இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகளை அனுப்ப தொடங்கியுள்ளது. இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் இந்திய விமானப்படை IAF ஆகியவற்றிலிருந்து சுமார் 15 புதிய இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகள் இப்போது Poland, Armenia, Tanzania, Mozambique, Djibouti, Ethiopia, Ivory Coast மற்றும் பிலிப்பீன்ஸ் உட்பட பல நாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். India இதுவரை ரஷ்யா, பிரிட்டன் மற்றும் பிரான்சில் உள்ள தூதரகங்களில் அதிக எண்ணிக்கையிலான இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகளை நியமித்திருந்தது. இந்த நாடுகள் இந்திய தயாரிப்பு ஆயுதங்களை இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள் அல்ல. அதனால் அந்த நாடுகளில் நியமிக்கப்பட்டிருந்த இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகளில் சிலர் புதிய நாடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அடுத்த கட்டத்தில் 10 புதிய பாதுகாப்பு பிரிவுகள் வெவ்வேறு நாடுகளில் உருவாக்கப்படும் என்றும் இந்திய தயாரிப்பு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளில் குறிப்பாக கவனம் செலுத்தப்படும் என்றும் பாதுகாப்புத்துறை வட்டாரத்தில் கூறப்படுகிறது. சீனா மிகப்பெரிய மூலோபாய ஊடுருவல்களை மேற்கொண்டுள்ள ஆப்பிரிக்க கண்டத்தில் சீன தயாரிப்பு ஆயுத ஏற்றுமதிகளை முடுக்கிவிட்டுள்ளது. இந்தியாவும் ஆப்பிரிக்க பகுதிக்கு முன்னுரிமை கொடுத்துள்ளது. ஒரு காலத்தில் ஆப்பிரிக்கா ரஷ்யாவின் முக்கிய ஆயுத சந்தையாக இருந்தது. இப்போது உக்ரைனில் நடக்கும் நீண்டகால போர் காரணமாக ரஷ்யாவுக்கு தமது சொந்த இராணுவத்திற்கே ஆயுத தேவை அதிகமாக உள்ளது. அதனால் ஆப்பிரிக்க ஆயுத சந்தையில் ஏற்பட்ட வெற்றிடத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சிகளில் சீனா இறங்கியுள்ளது. பெரும்பாலான சீன தயாரிப்பு ஆயுதங்கள் ரஷ்ய மற்றும் சோவியத் தயாரிப்பு ஆயுதங்களின் வெவ்வேறு வடிவங்கள் அல்லது பிரதிகளே. India இதுவரை ஆப்பிரிக்க நாடுகளோடு நடந்து வரும் போர் பயிற்சிகள், இராணுவ பரிமாற்றங்கள் மற்றும் பயிற்சி திட்டங்களை தவிர உள்நாட்டு தேஜஸ் போர் விமானங்கள், பினாகா பல்குழல் ராக்கெட் சிஸ்டம்கள், பிரம்மோஸ் சூப்பர்சானிக் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளை ஆப்பிரிக்க நாடுகள் உட்பட பல உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முயற்சிக்கிறது. கடந்த ஆண்டு G20 கூட்டமைப்பின் தலைவராக India இருந்தபோது 55 நாடுகளை கொண்ட ஆப்பிரிக்க ஒன்றியத்தை G20யின் நிரந்தர உறுப்பினராக சேர்க்க India கடுமையாக உழைத்தது. அந்த விதத்தில் இந்தியாவுக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் மிகுந்த மரியாதை உள்ளது.
டான்சானியா, மொசாம்பிக் மற்றும் ஐவரி கோஸ்ட் போன்ற பிற ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் சிறிய ஆனால் மூலோபாய ரீதியாக அமைந்துள்ள ஜிபூட்டிக்கும் இப்போது இந்திய ராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். சீனா ஆகஸ்ட் 2017 ஆப்பிரிக்காவின் காம்பில் உள்ள ஜிபூட்டியில் தனது முதல் வெளிநாட்டு கடற்படை தளத்தை நிறுவியது. அன்றிலிருந்து ஆப்பிரிக்க கிழக்கு கடலிலிருந்து இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள மலாக்கா நீரிணை வரை கூடுதல் இராணுவ தளவாட வசதிகளை நிறுவுவதற்கு கடும் முயற்சிகளை செய்து வருகிறது. ஆப்பிரிக்காவில் வேறு சில நாடுகளிலும் கடற்படை தளங்களில் அமைக்கும் முயற்சியில் சீனா இறங்கியுள்ளது. முன்னர் சோவியத் குடியரசான ஆர்மீனியா ஒரு முக்கிய ஆயுத ஏற்றுமதி இடமாக உருவெடுத்துள்ளது. ஆர்மீனியாவுக்கு இந்திய தயாரிப்பு பினாக்கா ராக்கெட்கள், ஆகாஷ் ஏவுகணைகள், வெடிப்பொருட்கள் மற்றும் பலவற்றிற்கான ஒப்பந்தங்கள் ஏற்கனவே கையெழுத்திடப்பட்டுள்ளன. அவற்றில் சில நாகோர்னோ கராபாக் மீது ஆர்மீனியா அசர்பைஜான் போரின் கூட இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டன. குறிப்பாக முதல் முறையாக ஆர்மீனியாவுக்கு இராணுவ மற்றும் பாதுகாப்பு இணைப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளார். தென்சீன கடல் உட்பட இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவின் ஆக்ரோஷமான நடத்தை காரணமாக பல நாடுகள் சீனாவுடன் கசப்பான உறவுகளையே கொண்டுள்ளன. இந்தியாவும் ஆசியா நாடுகளுடன் இராணுவ உறவுகளை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இந்திய தயாரிப்பு பிரம்மோஸ் ஏவுகணைகளின் 3 கப்பல் எதிர்ப்பு கடலோர பேட்டரிகளுக்கான $375 மில்லியன் ஒப்பந்தம் ஜனவரி 2022 பிலிப்பீன்ஸுடன் கையெழுத்தானது. பிலிப்பீன்ஸ், இந்தோனேஷியா மற்றும் வியட்நாம் உட்பட பிற ஆசியா நாடுகளோடு இதுபோன்ற ஒப்பந்தங்களுக்கு வழிவகுக்கும் என்பதால் பிலிப்பீன்ஸுக்கான பிரம்மோஸ் ஒப்பந்தத்தை ஒரு தொடக்க புள்ளியாக கொண்டு அந்த பிராந்தியத்தில் ஆயுத சந்தையில் கால்பதிக்க India விரும்புகிறது. பிலிப்பீன்ஸ், நைஜீரியா, அர்ஜென்டினா, எகிப்து போன்ற நாடுகளுக்கும் ஒற்றை இன்ஜின் கொண்ட தேஜாஸ் போர் விமானங்களை ஏற்றுமதி செய்ய India முயற்சித்து வருகிறது. தென்கிழக்கு ஆயுத சந்தையில் ரஷ்யாவால் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை நிரப்புவதில் இந்தியாவுக்கு புவிசார் அரசியல் ரீதியாக சீனாவை விட அதிக வாய்ப்பு உள்ளது.